Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் இப்போ ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் அபிராமி கார்த்திக்கும் தீபாவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கல்யாணத்தை என் கையால் தாலி எடுத்து கொடுத்து நடத்தி வச்சிடணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரம்யா வந்துட்டு இந்த கல்யாணம் நடக்கவே கூடாதுன்னு சொல்லி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நைட் ஃபுல்லாக ரூமில் போட்டு யோசிக்கிறாங்க. ஐயோ, இவங்க என்னென்னா ஜாதகம் பார்த்துட்டு கல்யாணம் பண்ணலாம், எனக்கு பேசாமல் நம்ம ஜாதகத்தை மாற்றிடலாமா அப்படின்னு சொல்லி திட்டம் போடுறாங்க. அந்த ஜோசியர்கிட்ட இவங்க யார்கிட்ட போவாங்க, பேசாமல் அந்த ஜோசியருக்கு காசு கொடுத்து கரெக்ட் பண்ணிடலாமான்னு யோசிச்சுட்ருக்காங்க. பல விதமாக ரம்யா யோசிச்சுட்ருக்காங்க. ஒரு பக்கம் கார்த்திக் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர டென்ஷனாக இருந்துகிட்ருக்காரு. என்னடா இந்த ஆள் வந்து கடைசியில் இப்படி சொல்லிட்டாரே, நம்ம நிறைய எதிர்பார்த்துட்டு போனோம், இந்த ஆள் வந்துட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணுவார்னு, கடைசியில் வந்துட்டு இந்த லேண்ட் ஓனர் இப்படி நம்மளை ஏமாற்றிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் ஒரு மாதிரி டென்ஷன்டாகவே இருந்துகிட்ருக்காரு. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி இவ்வளோதான் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கும்போது ராஜா கால் பண்ணுறாரு. மாப்பிள்ளை என்ன ஆச்சு, லேண்ட் ஓனர் எதனாச்சும் உண்மையை சொன்னாரான்னு கேட்கும்போது, இல்லை அந்த ஆள் எதுவுமே சொல்லலை அப்படின்னு சொன்னோடனே, இப்படி கேட்டால் அந்த ஆள் எப்படி சொல்லுவான், நம்ம கேட்குற விதத்தில் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டுருக்காரு ராஜா. அப்படி என்ன கேட்குற விதம் அப்படின்னு சொல்லி நேராக நம்ம போலீஸை கூட்டிகிட்டு போகலாம், நமக்கு தெரிஞ்ச ஆள், பேசாமல் நானே போலீஸ் கேட்டப்பில் வரேன், நம்மளே போயிட்டு அந்த ஆளை போய் மிரட்டி அந்த ஆள்கிட்ட இருந்து உண்மையை வாங்கிடலாம், அந்த ஆள் என்னமோ முழிக்கிற விதமே சரியில்லைன்னு சொல்லிட்டு நீ சொல்கிறல்ல அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகிட்ட ராஜா பேசுகிறாரு. சரி அது என்னென்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அபிராமி தீபாவுடைய தாலியை எடுத்துக்கொண்டு போய் அம்மன் பாதத்தில் வச்சு பூஜை பண்ணி எடுத்துகிட்டு வராங்க. ரம்யா வந்து நைட்டு ஃபுல்லாக யோசித்ததில் ரம்யாவுடைய மனசாட்சி என்ன சொல்லுதுன்னா, நீ உயிரை யார் உயிரையும் வாங்குறதுக்கு தயங்க மாட்டதானே, அப்போ பேசாமல் அந்த ரம்யாவை அந்த அபிராமியை வந்துட்டு நீ எதனாச்சும் பண்ணிவிடு, அப்போது இந்த கல்யாணம் நீ நினச்ச மாதிரி நின்று போயிடும், அபிராமி இருந்தால் தான் இந்த கல்யாணமே நடக்கும், நீ கார்த்திக்கு மனைவி ஆகணும்னா இது ஒன்றே ஒன்று தான் வழி இருக்குது, பேசாமல் நீ வந்துட்டு அந்த அபிராமியை கீழே தள்ளி விட்டுரு, யாருக்கும் தெரியாத மாதிரி. அந்த அபிராமிக்கு அன்னைக்குங்க எதனாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா மொத்த குடும்பமும் அதில் ஃபோக்கஸ் பண்ணிடும், கார்த்திக்கு தீபாவுக்கும் அந்த கல்யாணம் நடக்காமலே போயிடும், கார்த்தி வந்துட்டு தீபா கழுத்தில் தாலி கட்ட மாட்டார், அபிராமி இருந்தால் தானே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யாவுடைய மனசாட்சி சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுது. சடனாக வந்து பார்த்திங்கன்னா ரம்யாவுக்கும் ஆமாம் இது சொல்கிறது கூட நல்ல ஐடியாவாக தானே இருக்குது, பேசாமல் நாமளும் அதே மாதிரி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிது. அடுத்த நாள் காலையிலே வந்து பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷனுக்கு ரெடியாகி கிஃப்டெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க நம்ம ரம்யா. மொத்த குடும்பமும் பயங்கரமாக கிராண்டாக ரெடி ஆகிட்டுருக்கு அபிராமி மீனாட்சின்னு சொல்லிட்டு. ஸோ தீபா கூட ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அபிராமி பூஜை ரூம்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.